Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். பேங்க் நிஃப்டினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய fifteen minute chart. Last day நம்மளுடைய banknifty வந்து ஒரு ஃப்ளாட் மைனஸில் வந்து க்ளோசிங், அதாவது ஓப்பன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட்டு ஓப்பன் தான். ப்ரீவியஸ் டே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு பாயிண்ட் வந்து ப்ளஸில் க்ளோஸ் ஆயிருந்தனால அடுத்த நாள் வந்து ஒரு ஃப்ளாட்டு ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் market வந்து ஒரு ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா forty nine nine seventy five நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும், தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு க்ளோசிங் டைமில் ஒரு பேனிக் செல்லிங் மாதிரி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோசிங் வந்து நாற்பத்தி ஒன்பது முந்நூற்றி தொண்ணூத்தாறு இந்த ரேஞ்சில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது ஒரு ஃப்ளாட் மைனஸ் மைனஸ் வந்து இருபத்தி மூணு பாயிண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட் மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் banknifty பற்றி என்ன சொல்லியிருந்தோம், அப்படி ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து நாற்பத்தி ஒம்பது அறுநூற்றி எண்பது வந்து கொடுத்துருந்தோம். அந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் டச் பண்ணிட்டு திரும்ப market கீழே ட்ரை பண்ணி ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் தான் மேலே வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் ஐம்பதாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். நியரஸ்ட் ஆல்மோஸ்ட் இந்த லெவல்ஸ் வரைக்கும் வந்துட்டு இங்கேருந்து ஒரு பேனிக் செல்லிங் ஆகி தான் க்ளோசிங்கில் வந்து market வந்து கீழே வந்திருக்கு. ஏன்னா லைஃப் டைமாக டச் பண்ணிருச்சு, அதனால் ஒரு profit புக்கிங்னால market வந்து சடனாக கீழே வந்திருக்கு. வந்தாலும் ஃப்ளாட்டாக வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ market நம்மளுடைய banknifty வந்து க்ளோசிங் வந்து நாற்பத்தி ஒன்பது முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த ரேஞ்சில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நாற்பத்தொம்போது முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த லெவல்ஸில் இருந்து அடுத்த நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு, சாரி நாற்பத்தொம்போதாயிரத்தி அறுபது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்த லெவல்ஸ் இந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா அடுத்தது வந்து நாற்பத்தி எட்டு எட்நூற்றி ஐம்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா அடுத்தது நாற்பத்தி எட்டு எட்நூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து நாற்பத்தி ஒம்பது ஆறுநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த லெவல்ஸ் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த லெவல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ நம்மளுடைய banknifty எப்படி ஓப்பன் ஆகும்? அதாவது மே செகண்ட் நம்ம மார்க் பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் வந்து என்ன அப்படின்னு, எந்த லெவல்ஸ்க்கு மேலே ஓப்பன் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஃபார்ட்டி நைன் சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த லெவல்ஸுக்கு மேலே இருந்தால் மட்டுமே இந்த ட்ரெண்ட் லைன் இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்தால் மட்டுமே மேலே ஃபர்தராக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ண முடியல. ஃபார்ட்டி நைன் சிக்ஸ் ஹண்ட்ரடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே பிரேக் பண்ணி மேலே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து செல்லிங் கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கீழே வந்து சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கும். இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து கீழே இந்த சப்போர்ட் செகண்ட் சப்போர்ட் நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது இந்த லெவல்ஸ் வரைக்கும் ஒரு சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணும். இந்த லெவல்ஸையும் விட்டுச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டு நானூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த லெவல்ஸ் மோஸ்ட்லி நம்ம பையிங் ட்ரெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒம்பது இந்த லெவல்ஸ் நாற்பத்தி ஒம்பது ஆறுநூறு இந்த லெவல்ஸுக்கு மேலேயே போனால் மட்டுமே நம்ம கோ டு லாங். இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி மேலே போகாத வரைக்கும் கோ டு ஷார்ட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ். இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.